ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கமுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஈன ரெண்டாம் நீத்துங்க. பல் வந்து முளைப்பல்லுங்க. நல்லா பெருங்கூட்டான HF ஜாதி மாடுங்க. நல்லா கொக்கி கொம்புங்க. நல்லா ஜாதி கோலமான பெருங்கூட்டு மாடு. நல்லா மடிகாம்பெல்லாம் ஓர் சொல்லுங்க. கறவையெல்லாம் ஒரு 22 லிட்டரு 23 லிட்டரு கறக்குங்க ஒரு நாளைக்கு. போன ஈத்து 20 லிட்டரு கறந்த மாடுங்க. தலைச்சன்லேயே நல்லா ஜாதி கோலமாக நல்லா மடிகாம்பு ஒரு காம் சொரப்பு சூப்பராக இருக்குங்க. இன்னும் மடி ஃபுல்லாக வருமுங்க. நல்லா பேக் வெயிட் உள்ள நல்ல மாடுங்க. ஜாதி கோலமான பாருங்கள். நல்லா மடிகாம்பு ஒரு கருங்காமல் நல்லா கறக்குமுங்க. நல்லா பெருங்கூட்டான ஆள் நீளமான மாடு. சுழி சுத்தமெல்லாம் எதுலேயும் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பரை கூப்பிடுங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். மாட்டை வாங்க, நேரில் வாருங்க, வாங்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.